தமிழ் மக்கள் பொதுச்சபை என்ற மக்கள் அமைப்பின் பிரதிநிதியாக இங்கு நான் வந்திருக்கிறேன். இந்த இடத்தில் மன்னார் மாவட்டத்துக்குள்ள ஒரு முக்கியத்துவத்தை கூற வேண்டும். கட்சிகளை ஐக்கியப்படுத்தும் முயற்சி அல்லது பலமாக இருந்த கட்சியை கேள்வி கேட்கும் சிவில் சமூகம் என்ற முயற்சி மன்னார் மாவட்டத்தில் தான் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முன்னாள் ஆயர் பிஷப் ராயப்பு ஜோசப் ஆண்டகை அவர்களின் தலைமையில் இந்த மாவட்டத்தில் தான், இந்த மன்னாரில் தான் முதமுதலாக தமிழ் அரசியல்வாதிகளை கூப்பிட்டு ஒரு சந்திப்பு ஒழுங்கு செய்யப்பட்டது. ஒரு கட்சி அதன் பலம் காரணமாக ஏனைய அதன் பங்காளிகளை மதியாத ஒரு நிலை வந்தபொழுது மறைந்த முன்னாள் பிஷப் அதில் தலையிட்டார். அவர் அப்பொழுது மட்டும் தலையிடவில்லை. இறுதிக்கட்ட போருக்கு பின் எல்லாருமே கதைக்க பயந்திருந்த ஒரு காலகட்டத்தில், ஒரு குரலுமே எழாதிருந்த ஒரு காலகட்டத்தில் சன்னமாக ஒலித்த குரல் பிஷப்பினுடையது. உலகில் அரிதாக அப்படிப்பட்ட மதத் தலைவர்கள் தோன்றுகிறார்கள். தமிழ் மக்கள் குரலற்றிருந்த ஒரு காலகட்டத்தில் அன்றைக்கு மன்னார் மறைமாவட்டத்தின் பிஷப் தான் துணிந்து குரல் கொடுத்தார். எல்லா ஆபத்துக்களையும் எதிர்கொண்டு குரல் கொடுத்தார். மட்டுமல்ல, அவர்தான் முதமுதலாக அன்றைக்கிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழைத்து தவறுகளை சுட்டிக்காட்டி நியாயம் கேட்டார். நியாயம் கேட்டார். அன்றைக்கிருந்து தொடங்கி இன்றைக்கு வரையும் மன்னார் மாவட்டத்துக்கு அந்த முக்கியத்துவம் இருக்கு. அதற்கு பின் அதே மன்னார் மாவட்டத்தில் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த என்னுடைய நண்பர் ஒருவர், அவருடைய மக்கள் அமைப்பு இரண்டாயிரத்தி பதினாலு தடம் மாறுகிறதா தமிழ் தேசியம் என்று கூறி ஒரு கருத்தரங்கை ஒழுங்குபடுத்தியது. நான் வந்திருந்தேன், அதில் நான் பேசினேன். அப்பொழுது இரண்டு பிஷப்ஸ் அங்கே இருந்தார்கள், வெவ்வேறு கட்சிகளின் தலைவர்கள் இருந்தார்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட. அதுவும் கட்சிகள் தடம் மாறுவதை கண்டு அதை அந்த கட்சிகளுக்கு உணர்த்தும் நோக்கத்தோடு ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு கருத்தரங்கு. அதே மக்கள் அமைப்பு தொடர்ச்சியாக வடக்கில் வெவ்வேறு மாவட்டங்களிலும் கிழக்கிலும் கருத்தரங்குகளை ஒழுங்குபடுத்தியது. மட்டுமல்ல, அந்த மக்கள் அமைப்பைச் சேர்ந்த என்னுடைய நண்பரும் நாங்கள் கொஞ்ச பேரும் சேர்ந்து இந்த கட்சிகளை ஒருங்கிணைக்கும் பணிகளுக்காக யாழ்ப்பாணம், மன்னார், வவுனியா என்று வெவ்வேறு மாவட்டங்களில் கூடி பல்வேறு முயற்சிகளையும் எடுத்திருக்கிறோம். இந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை.
அதன்பின் ஒரு கட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜெனிவா கூட்டத்தொடரை முன்னிட்டு மறுபடியும் அந்த மன்னார் நண்பர் எங்களையும் கூட்டிச் சேர்த்து கொண்டு கட்சிகளை ஒருங்கிணைத்து ஜெனிவாவுக்கு ஒரு கடிதம் அனுப்ப முயற்சித்தார். அதில் தனிப்பட்ட முறையில் நான் வேறு சிவில் அமைப்புகளையும் உள்ளே கொண்டு வந்தேன். இந்த அமைப்புகளையும் இணைத்து மிகவும் வெற்றிகரமாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின் நாங்கள் ஒரு கூட்டு கடிதத்தை ஜெனிவாவுக்கு அனுப்பினோம். தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகள் முத முதலாக ஒன்றிணைந்து அப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின். அதுதான். அதற்கு பின்னிருந்து வெவ்வேறு முயற்சிகளை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அப்படி பார்த்தால் அமைப்புகளை ஒன்றாக்குவது, கட்சிகளை ஒன்றாக்குவது, கட்சிகள் தடம் மாறி போகும்போது தட்டி கேட்பது என்ற விடயத்தில் மன்னார் மாவட்டத்துக்கென்று ஒரு முக்கியத்துவம் இருக்கு. அதையிட்டு மன்னார் பெருமைப்படலாம். அப்படிப்பட்ட ஒரு மன்னார் மாவட்டத்தில் ஒரு மக்களமைப்பின் பிரதிநிதியாக பேசுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மக்கள் அமைப்பு கட்சிகளை இணைத்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகிறது. ஏன்? ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவரும் அதற்குரிய விளக்கத்தை தந்திருக்கிறார்கள். மிக எளிமையான வார்த்தைகளில் சொன்னால் இவர் வெல்லப்போ வென்று ஜனாதிபதியாக வரமாட்டார். ஆனால் இவர் தேர்தலில் நின்று என்ன செய்ய போகிறார்? என்ன செய்ய போகிறார் என்று சொன்னால் எங்களை ஒரு தேசமாக திரட்டுவார், எங்களை ஒரு ஐக்கிய சக்தியாக திரட்டுவார். உதாரணமாக கடற்கரையில் நாங்கள் ஒரு குச்சியை நடுறோம். அந்த குச்சிக்கு காற்று மண்ணை கொண்டு சேர்க்கும். ஒரு கட்டத்தில் அந்த குச்சியை சுற்றி மண் சேரும். பிறகு அந்த சின்ன மண் கும்பியை சுற்றி மேலும் மண் சேரும். ஒரு கட்டத்தில் அது பெரிய மண் மலையாக வரும். அப்படித்தான் நாங்கள் ஒரு குச்சியை நடுறோம். இந்த ஐக்கியத்தை மேலும் மேலும் நாங்கள் பலப்படுத்துவோம். ஏனென்றால் தமிழ் மக்கள் திரண்டால் தான் அனைத்துலகத்தை திரட்டலாம். இனப்பிரச்சினைக்கு உள்நாட்டு தீர்வு கிடையாது. அது எப்பொழுது திம்புவுக்கு போய்ச்சோ அங்கிருந்து தொடங்கி ஒஸ்லோ வரையிலும் இன்றைக்கு ஐநா வரையிலும் இனப்பிரச்சினைக்கு உள்நாட்டு தீர்வு கிடையாது. அப்படி என்றால் அனைத்துலக தீர்வு தான் உண்டு என்று சொன்னால் அனைத்துலகத்தில் நண்பர்களை திரட்ட வேண்டும், அனைத்துலகத்தில் அலையன்ஸை உருவாக்க வேண்டும். எனவே அனைத்துலகத்தை திரட்டுவது என்று சொன்னால் முதலில் தமிழ் மக்கள் தங்களை திரட்ட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் தமிழ் மக்களை தங்களை திரட்டும் முதல் முயற்சியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான ஒரு பலமான முயற்சியாக இந்த தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக ஜனாதிபதி முறைமை இருக்கிறது. எட்டு தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. கடந்த பத்தொன்பது பதினைந்து ஆண்டுகளில் மூன்று ஜனாதிபதிகள் வந்து போயிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நீங்கள் வாக்களித்திருக்கிறீர்கள். யாருக்கோ வாக்களித்திருக்கிறீர்கள். சிலர் வென்றிருக்கிறார்கள், சிலர் தோற்றிருக்கிறார்கள். இவர்கள் உங்களுக்கு எதை தந்தார்கள்? இந்த இந்த ஜனாதிபதி முறைமையின் கீழ்தான் நீங்கள் அதிகம் துன்பப்பட்டீர்கள், அதிகம் இன அழிப்புக்கு உள்ளானீர்கள். இந்த ஜனாதிபதி முறையின் கீழ்தான் உங்களுடைய முள்ளிக்குளம் பறிக்கப்பட்டது. இன்றைக்கும் இருநூறு குடும்பங்கள் அங்கே மீளக்குடியமர முடியாத நிலை. இந்த ஜனாதிபதி முறையின் கீழ்தான் முள்ளிக்குளத்திலிருந்து வெள்ளாங்குளம் வரையிலும் முப்பது முகாம்கள் ஒன்று. ஆனால் அந்த முப்பது முகாம்கள் இருக்கத்தக்கதாக போதைப்பொருள் மன்னாருக்கு வருகிறது. இந்த ஜனாதிபதி முறையின் கீழ்தான் நீங்கள் இடம்பெயர்ந்தீர்கள், புலம்பெயர்ந்தீர்கள். இந்த ஜனாதிபதி முறையின் கீழ்தான் நீங்கள் உலகம் முழுக்க சிதறடிக்கப்பட்டீர்கள். இந்த ஜனாதிபதி முறையின் கீழ் நீங்கள் எதையுமே பெறவில்லை. நீங்கள் பெற்றதெல்லாம் காயம், மரணம், இழப்பு. அப்படி பார்த்தால் ஜனாதிபதி முறைமையில் நீங்கள் ஒரு ஜனாதிபதிக்கு வாக்களித்ததன் மூலம் எதை பெற்றீர்கள் என்று பார்த்தால் இழப்பு, மரணம், துயரம், தவிப்பு, இடப்பெயர்வு, புலப்பெயர்ச்சி இப்படித்தான் இருக்கிறது. எனவே இதை மாற்றுவோம், இதை மாற்றுவோம் என்று சிந்தித்தோம். இந்த மாற்றத்தை தொடக்கியது அந்த மன்னார் பிஷப், மறைந்த மன்னார் பிஷப். அவருடைய சிவில் சமூகம் அந்த மாற்றத்தின் முதல் பொறியை விதைத்த அமைப்புகளில் ஒன்று. இப்பொழுது ஒரு மாற்றத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஜேவிபியும் இப்படி ஒரு மாற்றத்தை தான் கூறுகிறது. அனுரகுமார கூறும் மாற்றம் தெற்கு நோக்கு நிலையிலிருந்தான மாற்றம். அவர்கள் சிஸ்டத்தை மாற்றுவதாக கூறுகிறார்கள். நாங்கள் சொல்லுகிறோம், சிஸ்டத்தை மட்டும் மாற்றி எங்களுக்கு ஒன்றுமாகாது. அடிப்படை கட்டமைப்பை மாற்று, சிங்கள பௌத்த அரசு கட்டமைப்பை மாற்று என்று நாங்கள் கேட்கிறோம். அவர்கள் கேட்கிறது மாற்றம், நாங்கள் கேட்கிறது மாற்றம். அது மேலோட்டமான மாற்றம், இது ஆழமான மாற்றம். அந்த ஆழமான மாற்றத்தை கேட்டுத்தான் அதன் குறியீடாக ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். இந்த பொது வேட்பாளர் எங்களை மட்டும் திரட்டவில்லை. கடந்த பதினைந்து ஆண்டுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்களை அவர் அசாதாரணமாக திரட்டியிருக்கிறார். இந்த தேர்தல் முயற்சிகளில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தன்னார்வமாக தன்னெழுச்சியாக திரள்கிறார்கள். கடந்த பதினைந்து ஆண்டுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் இவ்வளவுக்கு திரண்டது அரிது. இந்த முயற்சி புலம்பெயர்ந்த தமிழர்களை திரட்டி இருக்கிறது. வெவ்வேறு நிலைப்பாடுகளை கொண்ட தமிழருக்கு எப்பவும் வெவ்வேறு நிலைப்பாடு தானே. ஒன்றாக இருக்கக்கூடாது என்ற ஒரு விஷயத்தில் தான் நாங்கள் எப்பவும் ஒன்றாக இருப்போம், நாங்கள் பலவாக இருப்போம். அப்படி பார்க்க புலம்பெயர்ந்த தமிழர்கள் இன்றைக்கு ஒன்றாக இருக்கிறார்கள் ஒப்பீட்டளவில், அது இந்த பொது வேட்பாளரின் பெயரால். அப்படி பார்க்க நாங்கள் தாயகத்திலும் உங்களை திரட்டு எங்களை திரட்டுகிறோம், புலம்பெயர்ந்த பிறப்பிலும் எங்களை திரட்டுகிறோம், ஒரு தேசமாக திரள்கிறோம். இப்படி திரண்டிட்டோம் என்று சொன்னால் எங்களுடைய கோரிக்கைகள் தென்னிலங்கையை நோக்கியும் வெளி உலகத்தை நோக்கியும் வலிமையாக செல்லும்.
வலிமையாக செய்யும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் தமிழ் அரசியல் சக்தியை பலமானதாக திரட்டுவார். திரட்டும் பொழுது தமிழ் மக்களின் கோரிக்கைகளை புறக்கணிக்க முடியாத ஒரு நிலைமை வரும். தமிழ் மக்களின் பேர சக்தி அதிகரிக்கும். அந்த அடிப்படையில் தான் ஒரு பொது வேட்பாளர் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். இந்த பொது வேட்பாளர் கிழக்கிலிருந்து வந்திருக்கிறார். இவர் வடக்குக்கும் கிழக்குக்கும் இடையிலான தாயக ஒருமைப்பாட்டின் குறியீட்டாகவும் இருப்பார். கிழக்கு சட்ட ரீதியாக வடக்கிலிருந்து பிரிக்கப்பட்டு விட்டது. தேர்தல் மட்டத்திலும் தேர்தல்கள் மூலமும் வாக்காளர்களாகவும் கிழக்கு பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிலத்தொடர்ச்சி பிரிக்கப்படுகிறது. நிர்வாக அலகுகளின் மூலம் வடக்குக்கும் கிழக்கும் இடையிலான நிலத்தொடர்ச்சி பிரிக்கப்படுகிறது. அதாவது தமிழர்களுடைய தாயகம் துண்டாடப்படுகிறது. இவ்வாறு தாயகம் துண்டாடப்படும் ஓர் அரசியல் இராணுவ சூழலில் ஒரு பொது வேட்பாளரை கிழக்கிலிருந்து கொண்டு வந்து நாங்கள் தாயக ஒருமைப்பாட்டை கட்டிக்காக்க விரும்புகின்றோம். இதன் மூலம் தாயகம் இல்லையேல் தேசியம் இல்லை, நிலம் இல்லை என்றால் தேசியம் இல்லை என்ற அடிப்படையில் தாயகத்தை ஒருங்கிணைக்கும் ஒரு குறியீடாக திரு அரியநேத்திரன் இங்கே இறக்கப்பட்டிருக்கிறார். அவர் தாயகத்தை ஒருங்கிணைப்பார், எங்களை ஒரு தேசமாக திரட்டுவார், புலம்பெயர்ந்த மக்களை ஒரு தேசமாக திரட்டுகிறார், எல்லாரையுமே ஒரு பலமான அரசியல் சக்தியாக திரட்டுவார். இதன் மூலம் தமிழ் மக்கள் எல்லா சிதைவுகளிலிருந்தும், எல்லா அழிவுகளிலிருந்தும், எல்லா கூட்டு காயங்களிலிருந்தும், கூட்டு மன வடுக்களிலிருந்தும், தங்கள் சொந்த சாம்பலிலிருந்தும் மீண்டும் மீண்டும் ஜனநாயக வழிகளின் மூலம் எழுவார்கள் என்பதனை அவர் நிரூபிப்பார். நாங்கள் எங்கள் பலத்தை ஜனநாயக வழிமுறையின் ஊடாக ஒருமித்த குரலில் வெளிப்படுத்த இந்த தேர்தலை, இந்த ஆடுகளத்தை நாங்கள் பயன்படுத்தப் போகின்றோம். அந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் தங்கள் குரலை ஜனநாயக ரீதியாக மீண்டும் ஒரு முறை ஒருமித்த குரலாக ஒலிக்கச் செய்வார்கள். தமிழ் மக்களுக்கு ஜனநாயகம் இல்லை என்றால் இலங்கை தீவுக்கு ஜனநாயகம் இல்லை. இலங்கை தீவுக்கு ஜனநாயகம் இல்லை என்றால், இது வேண்டுமென்றால் தமிழ் மக்களின் ஜனநாயக உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதுபோல தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இலங்கை தீவுக்கு மட்டுமல்ல, இந்த பிராந்தியத்துக்கே பாதுகாப்பு இல்லை. கடந்த பதினைந்து ஆண்டுகளிலும் ஜனாதிபதி முறைமையின் கீழ் கடலட்டை வந்துவிட்டது, காற்றாலை வந்துவிட்டது, முள்ளிக்குளம் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை, போதைப்பொருள் வருகிறது.
தமிழ் மக்களுக்கு தீங்கானவை எல்லாம் வருகின்றன. தமிழ் மக்கள் தங்கள் கடலை பாதுகாக்க முடியாதிருக்கிறார்கள். அந்த கடலில் கடலட்டை வருகிறது, கடற்கரையில் காற்றாலை வருகிறது. கடலட்டையும் காற்றாலையும் ஒரு ராஜதந்திர பொருளாகிவிட்டன. இந்த பிராந்தியத்தில் இந்த சிறிய தீவை பங்கிட முயலும் பேரரசுகள் கடலட்டையையும் காற்றாலையையும் மன்னாரில் விதைக்கின்றன. ஆனால் மன்னார் மக்களோ அதை தடுக்கும் சக்தியற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த சக்தியை பெருக்க வேண்டும், எங்களை ஒன்று திரட்ட வேண்டும். கடலட்டையும் காற்றாலையும் எங்கள் மக்களின் அனுமதியின்றி எங்கேயும் வர முடியாது என்ற நிலையை உருவாக்க வேண்டும். எங்களுடைய மக்களின் பங்களிப்போடுதான் காற்றாலை வரலாம் என்ற நிலைமையை உருவாக்க வேண்டும். கடலட்டையும் காற்றாலையும் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் தான் வந்தன. மூன்று ஜனாதிபதிகளின் கீழே தான் வந்தன. எனவே இந்த முறை நாங்கள் மாற்றி யோசிப்போம். ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி எங்கள் திரட்சியை நிரூபிப்போம். அதன் மூலம் எங்கள் கடல் எங்களுக்கு வேண்டும் என்று கூறுவோம். எங்கள் கடல் எங்களுக்கு வேண்டும் என்று கூறுவோம். ஏனென்றால் எமது கடல் எம்முடையது. எமது கடலில் எமக்கு தெரியாமல் யாரும் கடலட்டையை கொண்டு வர முடியாது. எமது கடற்கரையில் எமக்கு தெரியாமல் யாரும் காற்றாலையை நிறுவ முடியாது. எனவே எமது கடலை எம்முடையதாக்குவோம். எமது கடல் எமக்கில்லை என்று சொன்னால் இந்த பாக்கு நீரிணை இலங்கைக்கும் சொந்தமில்லை, இந்தியாவுக்கும் சொந்தமில்லை. ஏனென்றால் தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இந்த பிராந்தியத்துக்கு பாதுகாப்பு இல்லை. எனவே தமிழ் பொது வேட்பாளர் அந்த செய்தியை தெளிவாக சொல்வதற்கு தமிழ் மக்களை ஒரு திரண்ட அரசியல் சக்தியாக மேலுயர்த்துவார். அவரை பலப்படுத்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஏனென்றால் தமிழ் பொது வேட்பாளருக்கு நாங்கள் போடப்போகும் வாக்கு எங்களுக்குரிய வாக்கு, எங்களுக்குத்தான் அந்த வாக்கு, திரு அரியநேத்திரனுக்கு அல்ல. அவருக்கு நீங்கள் போடுற வாக்கு உங்களுக்கே திரும்பி வரும். எனவே நாங்களே எங்களுக்கு வாக்களித்து எங்களை வெல்ல வைப்போம். நன்றி.